இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் என்ன பேசுபொருளை நாங்கள் எடுத்திருக்கிறோம் என்றால் சர்வதேச கூட்டுறவு விடயங்கள் தொடர்பான தகவல். அண்மித்த நாட்களில் இது தொடர்பான தினங்கள் வருகின்றது. அதே போன்று இது தொடர்பான தின நாட்களிலே வந்து சர்வதேச கூட்டுறவாளர் தினம் மற்றும் சர்வதேச கூட்டுறவு விடயங்கள் பற்றிய விழிப்புணர்வுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக கதைக்கலாம். இது கூட்டுறவு என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆரம்ப காலத்திலே எங்களுடைய பிரதேசங்களிலே நாங்கள் ஆரம்ப காலத்திலே இந்த கூட்டுறவு சங்கம் என்று கேள்விப்பட்டிருக்கோம். பலரும் வந்து அதில் ஞாபகம் வைத்திருப்பீர்கள். நீங்கள் உங்களுக்கு இன்றைய தலைமுறையினருக்கு அது குறைவாக ஞாபகம் இருந்தாலும் பழைய காலத்திலே வந்து ஆரம்ப காலங்களில் எங்களுடைய வாழ்வியல்லே ஆரம்ப கூடுதலாக இந்த கூட்டுறவு சங்கங்கள் தான் பாரிய பொறுப்பாக எங்களுக்கு சேவை ஆற்றியிருக்கிறது. இந்த கூட்டுறவு கிராமிய சங்கம், கூட்டுறவு மகளிர் சங்கம், அதே போன்று கூட்டுறவு சங்கங்கள், கூட்டுறவு பலநோக்கு கூட்டுறவு சங்கம், அதாவது பலநோக்கு கூட்டுறவு சங்கம் எல்லாம் பல பெயர்களில் இந்த கூட்டுறவு சங்கம் இருக்கும். அதே போன்று கூட்டுறவு சங்கத்தினுடைய உணவு சாலை, தேநீர் சாலை, இதிலெல்லாம் உணவுகள் மலிவாக விற்பனை செய்யப்படும். இப்படியான விடயங்கள் இருக்கு. கிராமிய வங்கி, கூட்டுறவு கிராமிய வங்கி, இங்கே வங்கிகளிலே வந்து நாங்கள் அதாவது ஒரு இலகுவான குறைந்த தொகையை போட்டு நாங்கள் நிறைவான பலனை பெறக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. இந்த கூட்டுறவு அவ்வளவு தூரத்துக்கு உங்களுடைய பிரதேசங்களே ஆதிக்கம் செலுத்திய காலம் அன்று ஒரு காலம். ஆனால் இன்றும் கூட்டுறவு கடைகள் ஆங்காங்கே காணப்படுகிறது. கூட்டுறவு சங்கங்கள் என்று நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் அதில் எத்தனை பேர் நாங்கள் பொருள் வேண்டுகிறோம் என்பது ஒரு என்ன சொல்வது கேள்விக்குறியான ஒரு விடயம். முன்னைய காலங்களிலே இந்த கொரோனா வந்த காலங்கள் அல்லது பல்பொருள் அங்காடிகள் இல்லாத காலங்களிலே எல்லாம் வந்து, அல்லது எங்களுக்கு அண்மித்த பிரதேசங்களிலேயே இந்த பல்பொருள் அங்காடிகள் இல்லை என்கின்ற பொழுது நாங்கள் கூட்டுறவு சங்கங்களை நோக்கித்தான் படையெடுத்தது கூட. பழைய இருப்பான பொருட்கள் கூட விற்று தீர்ந்த காலம். ஏனென்றால் கொரோனாவில் வெளியிலே போக முடியாது, எங்களுடைய அயலுக்குள்ளே தான் இந்த கூட்டுறவு சங்கங்கள் பெரும்பாலும் இருக்கும். அவை அதிலே வந்து நாங்கள் அந்த பொருட்களை கொள்வன செய்யக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. அதனால் நாங்கள் அந்த விடயங்களை வாங்கியிருந்தோம். வீதிகளில் வந்து நாங்கள் கியூவாக கூட நின்று அப்படியான பொருட்களை கொள்வன செய்திருந்தோம். ஆனால் இப்பொழுது அந்த மீண்டும் பலநோக்கு கூட்டுறவு சங்கங்கள் அந்த போட்டுடன் வந்து காத்திருக்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கிறது. முன்னைய காலங்களே வந்து நாங்கள் கூட்டுறவு சங்கங்களிலே தான் சேமிப்பை அதிகமாக வைத்திருந்தோம். எங்களுடைய சேமிப்புகள் எல்லாம் கூட்டுறவு சங்கத்தினூடாக ஒரு வேறு சேவையாக இருந்தது. ஆனால் இன்றும் அந்த கூட்டுறவு சங்கங்கள் இருக்கிறது. அதில் சேவை பெற அல்லது அந்த வங்கிகளை வைப்பில் இடுவதற்கு யாருமே முன்வருவது என்பது குறைவு. அதே போல் அந்த அதிலே அங்கத்துவம் வகிக்கின்றது, தலைவர் பதவி, செயலாளர் பதவி, இந்த விடயங்களிலும் வந்து ஆர்வம் பெரும்பாலான இடங்களிலே குறைவாகத்தான் இருக்கிறது. ஏனென்றால் இன்று நவீன விதமான எங்களுக்கு பிடித்தமான பொருட்களை ஒரே நேரத்திலே ஒரே இடத்திலே வந்து இந்த கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்தி அல்லது நாங்கள் சாதாரண கார்டுகளை பயன்படுத்தி அல்லது இலகுவாக நாங்கள் பொருட்தெரிவை செய்து கொண்டு விரைவாக வீடுகளுக்கு வந்துவிட வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாடு, அதையும் போன்று விலை எப்படி இருந்தாலும் பரவாயில்லை என்கிற ஒரு நிலைப்பாடு தான் பலரிடம் இருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே இந்த கூட்டுறவு சங்கங்களை வந்து விலைகள் மற்ற கடைகளை விட ஒப்பீட்டளவில் குறைவு. ஆனால் நாங்கள் சிலர் வந்து அந்த பொருட்களை வந்து தரமற்ற பொருட்கள் தான் நினைக்கணும் பெரும்பாலும். அது ஒரு சில வேளைகளில் ஒரு சில காலத்தில் அப்படி தரமற்ற விடயங்கள் வந்திருக்கலாம். அது சில வேளைகள் கப்பல்களிலே முன்னைய காலங்களில் கொண்டு வருகின்ற பொழுது இந்த நீர்களில் அடித்திருக்கலாம் அப்படி என்று சொல்லுவார்கள். ஆனால் கடைகளிலே விற்பது போன்றுதான் அவர்களும் தங்களுக்கான ஒரு இதை வைத்து விற்கிறார்கள். அதனால் அதிலே வந்து தரமற்ற பொருள் என்பது அல்லது விலை குறைந்தது என்றதுக்காக தரம் குறைவாக தருவார்கள் அந்த மாயை போக்கை நாங்கள் முதலில் மாற்ற வேண்டும். இன்று நாடு பூராவும் சதோசா என்கின்ற ஒரு கடை, சதோசா என்கின்ற மக்கள் கடையிலே பொருட்கள் எல்லாம் விலை குறைவாக இருந்தாலும் நாம் என்ன செய்கிறோம், பல்பொருள் அங்காடி ஸ்போர்ட்ஸ் சிட்டிக்கு தான் நாடுகிறோம். அதனால் அங்கிருக்கின்ற பொருட்களை பற்றி நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு வித்தியாசமான உணர்வை பெற்றுக் கொண்டிருப்பதனால்தான் அந்த மனநிலையிலே மாற்றம் பெற வேண்டும். ஏனென்றால் கூட்டுறவு என்பது எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த கூட்டுறவு சங்கத்தினூடாக கிடைக்கின்ற வருமானங்கள் பல விதத்திலே கிராமியங்களுடைய வளர்ச்சிகளுக்கும் செலவழிக்கப்படுகின்றதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அல்லது அது மட்டுமல்லாமல் கிராமங்களுடைய சேவைகளுக்காகவும் அவை பயன்படுகின்றன. ஏனென்றால் இந்த கிராமிய கூட்டுறவு சங்கங்களிலே இருக்கின்ற பலர் வந்து அந்த கிராமம் சார்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அவர்கள் இந்த கூட்டுறவு வங்கிகளை போட்டு வைத்தால் தங்களுக்கு ஒரு பிற்காலத்தில் உதவும் என்று நினைத்து அதை போடுவார்கள். ஆனால் அவர்கள் இப்பொழுது பலர் அதில் இறக்கின்ற தருவாய்கள் வருகின்ற பொழுது அதை அனுபவிப்பதற்கான வாரிசுகள் தான் அதை பொறுப்பேற்கிறார்கள். அவர்கள் அதை புரிந்து கொண்டு அந்த பெறுகின்ற பணத்துக்கு ஏற்ற விதத்தில் தங்களை தயார்படுத்தி கொண்டு அந்த வங்கிகளை மதிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு நாங்கள் கொண்டு வர வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும். சமூக மட்டத்திலே இந்த கூட்டுறவு கடைகளுக்கு செல்வதா, பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு செல்வது, அல்லது கூட்டுறவு சார்ந்த கடைகளுக்கு செல்வது, அல்லது கூட்டுறவு சார்ந்த பொருட்கள் கொள்வனவு செய்கின்ற பொழுது நாங்கள் அதற்கான ஒரு தனிப்பட்ட மரியாதையை கொடுக்க வேண்டும். நாங்கள் எல்லாவற்றையும் தவிடுபடியாக ஆக்கி வைத்திருக்கிறோம். இன்றைய காலகட்டத்திலே எதுவும் வந்து தட்டுப்பாடாண்டால் தான், அதுவும் அதிதீவிர தட்டுப்பாடாண்டால் தான் சரி, ஒரு சங்க கடையில கேட்டு பார்ப்போமே என்ற ஒரு நிலைப்பாடு தான் இது. ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு எங்களுடைய நிலைப்பாடு மாறி இருக்கிறது. அதை நாங்கள் மாற்றி கொள்ள வேண்டும். பல பல்நோக்கு கூட்டுறவு சங்கங்கள் இன்று ஆளணி பற்றாக்குறை இல்லாமல் இயங்கிக் கொண்டிருந்தாலும் அங்கே போய் பொருட்களை கொள்வனவு செய்வது என்பது பலருக்கு வந்து கசப்பான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மண்ணெண்ணெய் தட்டுப்பாடு வருகின்ற பொழுது அல்லது இந்த பருப்பு சீனிகள் இல்லா காலங்கள் வருகின்ற பொழுதுதான் இப்போ அரசாங்கத்தினுடைய அந்த பொருட்களை வேண்டுவதற்கு மனசு பலருக்கு துடிக்கும். அவருக்கா வேண்டும் சங்கத்துல போய் என்ன ஒன்றுமே இல்லை சங்கத்திலாம் இருக்கும்னு சொல்லி, நாங்கள் விற்காம இருக்க நிறைய நாளா, ஆனால் அதாலதான் தரமற்ற பொருள்னு நாங்கள் சொல்லிக்கொள்வோம். விற்காம இருப்பதனால் சில வழிகள் அது அப்படி இருந்திருக்கலாம். இருப்பில் இருப்பதனுடைய அந்த பொருட்களுடைய நிலைப்பாடு கொஞ்சம் தரம் குறைந்ததாக காணப்படலாமே ஒழிய அதற்காக அவர்கள் பழுதா போனதெல்லாம் விற்க முடியாதானே. அவர்கள் விற்பார்கள். அவர்கள் ஓரளவு இருந்த பொருட்களை விற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே இந்த கூட்டுறவு சங்கங்களிலே வந்து தலைவர்கள், செயலாளர்கள் இந்த பதவிகள் எல்லாம் சொல்லப்படுகிறது இல்லையா? இதில் வந்து நம்ம அந்த கிராமம் சார்ந்தவர்கள் தான் இருக்க போகிறோம். அவை அங்கே வந்து ஒரு மீட்டிங்காக இருக்கட்டும், ஒரு செயல்பாடுகளாக இருக்கட்டும், கூட்டுறவு சங்கங்களிலே இருக்கின்ற பிள்ளைகள், அதாவது கூட்டுறவு சங்கத்தில் வேலை செய்கிறவர்களுடைய பிள்ளைகளுக்கு கூட்டுறவு சங்கங்கள் பாரிய சலுகைகளை கொடுக்கிறார்கள், புலமை பரிசுகளை கொடுக்கிறார்கள், அல்லது நிகழ்வுகளில் அவர்களை கௌரவிக்கிறார்கள். இந்த பரீட்சைகள் இந்த பிள்ளைகள் அவர்கள் பாஸ் பண்ணியிருக்கிறார்கள் என்று, அல்லது பணங்களை அன்பளிப்பு செய்கிறார்கள். இப்படி அந்த கூட்டுறவுக்குள்ளேயே இருக்கின்ற மக்களிடம் பணங்களை சேகரித்து கூட்டுறவின் ஊடாக உதவி செய்கின்ற நிலைப்பாடுகள் இருக்கிறது. ஒரு கிராமியத்தினுடைய வளர்ச்சிக்கு அல்லது அந்த பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றத்துக்கு அவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே பங்காற்றுகிறார்கள். ஆக அந்த பங்குக்கு நாங்களும் ஏதாவது செய்ய வேண்டும். அதற்காக அந்த அமைப்பிலே இருக்கின்றவர்கள் ஒரு நிதி உதவியை செய்கின்ற பொழுது இருக்கின்றவர்கள் கூடுதலாக கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி விட்டாலே கிராமத்தினுடைய வளர்ச்சி, இது கிராமத்துக்குரிய வளர்ச்சி தான். அந்தந்த பிரதேசம் சார்ந்தான் அந்த கூட்டுறவு சங்கம் இருக்கிறது. நாங்கள் இப்பொழுது இன்னொரு சிந்தனை என்றால், கூட்டுறவு சங்கங்கள் அங்கே இருக்கின்ற நிலைப்பாடுகளை மாற்றியாக வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது இப்பொழுதுக்கேற்ற ஒரு காலப்போக்கில். எப்படி என்றால், பல்பொருள்கள் அங்காடி போன்ற கூட்டுறவு சங்கங்களையும் கொஞ்சம் விசாலமாக்கி அங்கேயும் எல்லா விதமான பொருட்களையும் தனித்தனியாக விற்காமல் இப்படி பல்பொருள் அங்காடி போன்று வைத்து குறைந்த விலையை கொடுத்தால் கொஞ்சம் கடைகளை அமைப்பதில் செலவும் இருந்தாலும் அதை அந்தந்த கூட்டுறவு சங்கங்கள் அதை இணைந்து கொண்டு செயற்படுத்தினால் உண்மையாக நிச்சயமாக அதில் ஒரு வெற்றி கிடைக்கும். நான் ஒரு நாள் ஒரு இடத்துக்கு போயிருந்த போது ஒரு சம்பவத்தை பார்த்தேன். ஒருவர் வந்து இந்த கூட்டுறவு சங்கத்திலே வந்து கணக்கு வைத்திருந்திருக்கிறார். அவர் கணக்கு வைத்திருந்து அந்த கணக்கிலே இருந்து அவர் வந்து அந்த பணங்களை எல்லாவற்றையும் பெற்றிருக்கிறார், லட்சக்கணக்கிலே பெற்றிருக்கிறார். ஆரம்பத்திலேருந்து அவர் அந்த கூட்டுறவுலே இருந்து அந்த லட்சக்கணக்கான பணத்தை பெற்றிருக்கிறார். அப்படி பெற்றுக்கொண்டிருக்கின்ற தருவாயிலே அவர் அந்த முழு தொகையும் எடுத்து விட்டார். ஆனால் இந்த கூட்டுறவு சங்கத்திற்கு பொறுப்பாக இருக்கின்றவர், தலைவராக இருக்கின்றவர், ஒரு நாள் ஒரு மரண வீட்டுக்கு வந்திருந்தார். மரண வீட்டுக்கு வந்து அந்த கடன் பெற்றவர், அந்த காசை போட்டு வங்கியிலிருந்து எடுத்தவரிடம் வந்து ஒரு 100 ரூபாய் நீட்டினார். நானும் பார்த்து கொண்டிருந்தேன், மங்கி என்று பற்றி கதைத்திருந்தார்கள், ஒரு 100 ரூபாய் ஏன் கொடுக்கிறார்கள்? ஆக அவர்கள் ரெண்டு பேருடைய அந்த சுவாரஸ்யமான உரையாடலை நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். அவர் அந்த கூட்டுறவு சங்கத்தினுடைய பெருமையும், இந்த தலைவர் வந்து அந்த கூட்டுறவு சங்கத்தை வந்து லோன் குறைந்த 1,00,000 ரூபாய் குறைந்த லோன்ல வந்து அவர்கள் வட்டிக்கு காசு, அந்த குறைந்த லோன் தான் அது, குறைந்த காசு வட்டிக்கு என்கின்ற விதத்தில் அது வேண்டி இருக்கிறார்கள் பலர். அப்படி இந்த சில இலகுவான விடயங்களை நாங்கள் தெரியாமல் வைத்திருக்கிறோம். சரி, இந்த 100 ரூபாய் என்ன பிரச்சனை என்று பார்த்தால், அவர் அந்த அங்கத்தவராக சேர்கின்ற பொழுது ஆரம்ப காலத்திலே 100 ரூபாய் கட்டி சேர்ந்திருந்தாராம். அப்ப அவர் வந்து இப்ப எல்லா காசையும் வந்து கொடுத்துட்டார் தானே, எல்லாம் வங்கியிலிருந்து சேமிப்படுத்திட்டு அந்த 100 ரூபாய் நான் உங்களுடைய அங்கத்தவர் காசையும் பிடித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி அந்த 100 ரூபாயை கூட கொடுக்கின்ற அளவிற்கு சிலர் வந்து அந்த கூட்டுறவு சங்கத்தை சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு தூரத்துக்கு நாங்கள் உண்மைத்தன்மையை நேர்மைத்தன்மையுடன் இந்த சங்கங்கள் இயங்குகின்றது. அதில் நாங்கள் தான் பயன்பெற பின்னடிக்கிறோம். கூட்டுறவு என்பது என்ன? ஒட்டுமொத்தமாக ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்காக நாம் கூட்டுறவு கொள்வது, எல்லோரும் உறவு கொள்வது.
அந்த உறவைத்தான் இப்படி கொண்டு வந்திருக்கிறார்கள் ஆரம்பத்திலே இந்த கூட்டுறவு சங்கங்கள். இதற்காகத்தான் ஒரு ஊரினுடைய கூட்டுறவினுடைய ஒற்றுமையை பலப்படுத்துவதற்காகவும் ஒரு கிராமியத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் தான் கொண்டு வரப்பட்டது இந்த கூட்டுறவு இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து இந்த கூட்டுறவு சங்கங்கள் இன்றைய காலங்களில் குறைந்து கொண்டு செல்கின்றது என்றுதான் சொல்லலாம். பல காரணங்களின் அடிப்படையில் வந்து அவ்வாறான அந்த தன்மை குறைந்து கொண்டு செல்கின்றது. என்று சொன்னால் இன்று இளைய சமுதாயத்தினராக இருக்கட்டும், இன்று வயது வந்தவர்களாக இருக்கட்டும், எவருமே வந்து நாடுகின்ற ஒரே இடம் என்னன்னு சொல்லி பார்த்தா தங்களுக்கு பிடித்த கடைகளுக்கு அல்லது இந்த ஃபுட் சிட்டிகளுக்கு தான் அதிகமாக வந்து செல்வார்கள். ஏனென்று சொன்னால் அங்கு ஒரு பொருள் வேண்டும் என்று சொன்னால் அதில் பல விதமான பொருட்கள் இருக்கும், அவர்களுக்கான தெரிவு முறைகள் அதிகமாக இருக்கும். அவ்வாறான பல காரணங்களுக்காக அவர்கள் அந்த இடத்திற்கு செல்வார்கள். சில சமயங்களில் கூட்டுறவு சங்கங்களில் ஒரு குறிப்பிட்ட பொருட்கள் தான் இருக்கும். அங்கு சென்றால் திரும்ப மற்ற ஏனைய பொருட்களை பெறுவதற்கு வேறு கடைகளுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு காரணம் இருக்கும். அதனால் அவர்கள் ஒரு இடத்திலேயே எல்லாவற்றையும் வேண்டி விடலாம் என்ற ஒரு எண்ணப்பாங்கில் வந்து வேறு கடைகளுக்கு செல்வது வழமையாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் வந்து அண்ணா கூறியது போல வந்து பலர் அந்த இடங்களுக்கு சென்று பொருட்களை வாங்குவதில்லை. அதனால் அங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொரு பொருட்களும் வந்து பழுதடைந்து கொண்டு போகின்ற நிலைமை இருக்கலாம். சில சமயங்களில் ஒரு நாட்பட்ட உணவுகளாக இருக்கலாம். பின்னர் இவர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், அங்கு சென்றாலே நாட்பட்ட அந்த பொருட்கள் தான் நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி எல்லாம் சொல்லுவார்கள். இன்றைய காலத்தில் யார் கூட்டுறவு சங்கங்களுக்கு செல்லுகின்றோம் என்று பார்க்கின்ற போது எண்ணி பார்க்கக்கூடியவர்கள் மாத்திரம்தான் அங்கு செல்லுகிறார்கள். அதிலும் குறிப்பாக இன்றைய காலத்தில் இந்த வயது முதிர்ந்தவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றது. மாதாந்த அடிப்படையில் வந்து அவர்களுக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படுகின்றது. அதனை எடுப்பதற்காக அவர்கள் அங்கு செல்கிறார்கள். அதையும் தாண்டி ஒரு சில இடங்களில் வந்து ஒரு பொதுவான ஒரு சன நடமாட்டம் அதிகமான இடங்களில் வந்து அந்த உணவு வகைகள் விற்கப்படுவதன் காரணமாக அங்கு கூட்டுறவு சங்கங்களுக்கு சென்று தேவையான பொருட்களை பெற்றுக் கொள்கிறார்கள். இதையும் தாண்டி ஒரு பொருட்களை வாங்க வேண்டும் என்று சொன்னால் நான் இந்த சங்கங்களில் தான் வாங்க வேண்டும் என்று சொல்லி யார் இன்றைய காலத்தில் விரும்பி செல்கிறார்கள் சொன்னால் அது எண்ணிக்கையிலும் மிக குறைந்த அளவிலே இருக்கும் என்றுதான் நான் நம்புகின்றேன். ஏனென்று சொன்னால் இன்றைய காலத்தவர்களுக்கு இந்த கூட்டுறவு சங்கங்களுடைய அமைப்பே தெரியாமல் இருக்கின்றது. அது என்று சொன்னால் என்னவென்றே தெரியாமல் இருக்கின்றது. ஒரு சமூகத்தில் தனித்து மனிதன் வாழ்ந்துவிட முடியாது. அவன் பல தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு பலருடைய உதவியை நாட வேண்டிய ஒரு நிர்பந்தம் காணப்படுகின்றது. அவ்வாறான நிலையில் தான் அன்றைய காலங்களில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இந்த கூட்டுறவு சங்கம் காணப்பட்டது. ஏனென்று சொன்னால் ஒரு கிராமங்களுக்கு ஒரு கூட்டுறவு சங்கம், இவ்வாறு அடிப்படையிலே அந்த கிராம மக்கள் அனைவருமே வந்து அந்த சங்கங்களில் சென்று உணவுகளை, பொருட்களை, தங்களுக்கு தேவையான விடயங்களை வந்து பெற்றுக் கொள்ளுகின்ற ஒரு இடமாக அந்த இடம் காணப்பட்டது. ஆனால் பின்னர் நவீன வளர்ச்சி காரணமாக வந்து அது மருகிக் கொண்டே சென்று விட்டது என்று சொல்லி சொல்லலாம். முன்னைய காலங்களில் அந்த கிராம அலுவலர் வந்து அதற்கான ஒரு கொடுப்பனவுக்கான ஒரு இது கொடுப்பனவுக்கான முறைகளை வழங்கி அதன் அடிப்படையில் ஒரு ஓர்டர்ல வந்து இந்த பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்ற போது அனைவரும் சென்று அதற்காக காத்திருந்த அந்த பொருட்கள் வாங்கிய காலங்களும் இருக்கின்றன.
ஆனால் இன்று அவர்கள் அதனை சிந்தித்து பார்ப்பதே இல்லை. எல்லா பொருட்களும் வந்து அருகில் உள்ள ஃபுட் சிட்டியில் வாங்கிவிடலாம் அல்லது கடைகளில் வாங்கிவிடலாம், இதற்காக எல்லாம் அவ்வளவு தூரம் போய்விட முடியாது என்றெல்லாம் நினைக்கிறார்கள். இது சமூகத்தில் ஒற்றுமையை ஒரு சீர்குலைக்கின்ற செயற்பாடாக இன்று அமைந்துவிட்டது. ஏனென்று சொன்னால் சமூகத்தில் இத்தனை பேர் வாழ்கிறார்கள், எங்களுடைய கிராமத்தில் இத்தனை நபர்கள் வாழ்கிறார்கள், அத்தனை பேரும் வந்து எங்களுடைய ஒரு இடத்தில் வந்து உணவுகளை பொருட்களை பெற்றுக் கொள்கிறார் என்று சொல்வதற்கு இன்றைய காலத்தில் ஒரு இடம் இல்லாமல் இருக்கிறதுதான் கூற வேண்டும். எல்லோரும் வந்து தனிப்பட்ட தங்களுடைய தேவைகளை தனிப்பட்ட ரீதியிலேயே நிறைவேற்றி கொண்டு செல்கிறார்கள். இந்த பொது இயல்புகளை பார்க்கின்ற போது இந்த கூட்டுறவு சங்கங்களுடைய பொது இயல்பு என்னவாக இருக்கும் என்று சொல்லி பார்க்கின்ற போது சேர்ந்து செயலாற்றுதல். எவருமே வந்து அந்த அமைப்பின் ஊடாக வந்து தனிப்பட்ட ஒரு ரீதியில் தங்களுக்கான பொருட்களை பெற்றுக் கொள்ளுதலோ அல்லது தங்களுக்கு தேவையானவர்களுக்கு பொருட்களை கொடுத்தலோ அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட மாட்டார்கள். பொது நோக்கம் கருதி சேர்ந்து செயற்படுவதே அவர்களுடைய இலக்காக இருந்தது. ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று சொல்லி சொன்னால், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு வந்து ஒரு குறிப்பிட்ட இலக்கை அடைய வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் வந்து சேர்ந்து பயணிப்பதனூடாக மாத்திரமே வந்து அந்த இலக்கை அடைந்து கொள்ள முடியும். மேலும் இந்த அமைப்புகளுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது சொன்னால் பொதுவான பயனை வந்து நிலைநாட்டுதல், பொதுவான ஒரு கருத்துக்களை நிலைநாட்டுதல் என்பது வந்து இந்த அமைப்பினுடைய பொதுவான ஒரு நோக்கமாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் ஒரு வேறுபாடு பார்க்காமல் சமத்துவத்தின் அடிப்படையில் ஒரு குடும்பத்தில் வந்து ஒருவர் சில வேளைகளில் நல்ல வேலைகளில் இருக்கலாம் அல்லது ஒருவர் வந்து வேலை இல்லாமல் இருக்கலாம். இவ்வாறான நிலைமைகளை பார்த்து பொருட்களை உதவிகளை வழங்காது சமத்துவமாக ஒரு மனிதனாகிய ஒருவனுக்கு வந்து எவ்வாறான உதவிகள் சென்றடைய வேண்டும், இருக்கின்றவற்றை கொண்டு சமத்துவத்தின் அடிப்படையில் கொடுப்பதைத்தான் அந்த கூட்டுறவு சங்கங்களுடைய பொது நோக்காக அதனுடைய இயல்பாக இருக்கின்றது சொல்லி கூறலாம். இது மாத்திரமில்லாமல் வந்து ஒவ்வொரு மக்களையும் மதித்தல். சிலரை நாங்கள் பார்க்கின்ற போது ஒரு பணம் இல்லாதவர்களை பார்த்து அல்லது ஒரு குறிப்பிட்ட ஒரு விடயம் இல்லாதவர்களை பார்த்து ஒரு நகைச்சுவையாக பேசுவது அல்லது அவர்களை தாழ்த்தி பார்ப்பது எல்லாம் மனிதனுடைய இயல்பாக இருக்கின்றது. ஆனால் இவ்வாறான அமைப்புகள் கொண்டு வரப்பட்டதன் நோக்கமே அவ்வாறு மனிதர்கள் இருக்கக்கூடாது, மற்றவர்களை மதிக்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட பொருட்கள் குறிப்பிட்ட அளவு ஒருவருக்கு கிடைத்தால் அதே பொருட்கள் வந்து மற்றவர்களுக்கும் கிடைக்கும். அந்த சமத்துவத்தின் அடிப்படையில் நாங்கள் வாழ்கின்ற போது சமூகத்தில் ஒரு சமத்துவம் மிக்கவர்களாகவும் ஒற்றுமையான நபர்களாகவும் நாங்கள் வாழ முடிகின்றது. இவ்வாறான ஒரு நல்ல பயனை தரக்கூடிய அமைப்புகள் இன்றைய காலங்களில் அழிவடைந்து கொண்டு போகின்றது, இல்லாமல் போகின்றது, குறைந்து கொண்டு போகின்றது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கவலைப்படக்கூடிய ஒரு விடயம் என்றுதான் கூற வேண்டும். இவ்வாறான அமைப்புகள் சமூக நீதியை நிலைநாட்டுவனவாக இருந்தன. ஒரு பொருள் கிடைக்கவில்லை என்று சொன்னால், சமூகத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் சமூகத்தில் நீதியான வகைகளில் ஒரு முடிவுகளை எடுப்பதற்கும் அத்தகைய அமைப்புகள் இருந்தது. அன்றைய காலங்களில் அநேக மாணவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருளாதார ரீதியாக வந்து அவ்வளவுத்திற்கு தங்களால் முடிந்த பொருட்களை, தங்களுக்கு தேவையான பொருட்களை உடனடியாக வாங்கிவிட முடியாத ஒரு நிலையில் இருந்தார்கள். எல்லோருமே வந்து நாடுகின்ற அந்த எல்லோருமே வந்து செல்லுகின்ற அந்த இடமாக வந்து கூட்டுறவு சங்கங்கள் அமைந்திருந்தன.
ஒற்றுமையின் நிமித்தம் எல்லோருமே சமனாக பகிர்ந்து சமத்துவத்துடன் பொருட்களை வாங்கிய காலப்பகுதிகளும் இருக்கின்றது. இன்று நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஏடிஎம் கார்டையோ அல்லது எங்களுக்கு தேவையான பணத்தை வந்து கையில் எடுத்துக்கொண்டு நாங்கள் சென்று கடைகளில் சென்று உடனடியாக விலைகளையும் பார்ப்பதில்லை, வாங்கி கொண்டு வந்து விடுகின்றோம். ஏனென்று சொன்னால் கேட்டால் சொல்லுகின்ற ஒரு விடயம், நேரமில்லை, அங்கெல்லாம் அலைந்து திரிந்து கூட்டுறவு சங்கங்களில் இன்றைய காலத்தில் யாராவது பொருட்களை வாங்குகிறார்களா என்று அந்த நக்கலாக கேட்கக்கூடிய ஒரு நிலையும் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் அன்றைய காலங்களில் எங்களுக்கு உதவியது அந்த சங்கங்கள் தான் என்பதை வந்து நாங்கள் மறந்துவிட்டோம். வறுமை நிலையில் வாடிய போது எங்களுக்கு உதவியவர்களையும் எங்களுக்கு உதவிய அமைப்புகளையும் நாங்கள் எப்பொழுதுமே மறந்துவிடக் கூடாது. அது அழிந்து கொண்டு போகின்றதுனால் வந்து இன்னொரு முறை வந்து திரும்பவும் எங்களுக்கு மீளவும் நாங்கள் ஏதோ ஒரு நிலையில் வறுமைக்கு தள்ளப்படுகின்ற போது எங்களுக்கு உதவுவதற்கு அமைப்புகளை இல்லாமல் போய்விடுகின்றன. ஆகவே நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம், விழிப்புணர்வுடன் செயற்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் பொருட்களை வாங்குவதற்கு பல இடங்கள் இருந்தாலும், பல விதமான பொருட்கள் இருந்தாலும் ஆரோக்கியமான பொருட்கள் இந்த கூட்டுறவு சங்கங்களிலும் கிடைக்கின்றன என்பதை நாங்கள் மனதில் வைத்திருக்க வேண்டும். முடிந்த வரைக்கும் எங்களுக்கு தேவையான பொருட்களை அங்கு வாங்கிக் கொள்ள முடியும். அதுவும் வந்து குறிப்பாக அன்றைய காலங்களில் விலைகளின் அடிப்படையில் பார்க்கின்ற போது கூட ஏனைய கடைகளை விட, சாதாரணமாக ஒரு தனியார் கடைகளை விட இந்த கூட்டுறவு சங்கங்களிலே ஒரு நியாயமான விலையில் வந்து ஒரு பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்லி அநேகர் சொல்லுவதை நாங்களுமே கேள்விப்பட்டிருப்போம். நாங்கள் ஒரு சமூகத்தில் மனிதன் தனிப்பட்டு வாழ்ந்துவிட முடியாது. எல்லோருமே வந்து இன்றைய காலத்தில் ஒவ்வொரு தேவைகளுக்காக ஒவ்வொரு விடயங்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வேலை, படிப்பு, அடுத்த கட்ட நடவடிக்கை என்று சொல்லி நகர்ந்து கொண்டிருக்கின்றோமே தவிர சமூகத்தில் ஒன்றித்து வாழ வேண்டும், மற்றவர்களை மதிக்க வேண்டும், உறவுகளை பேண வேண்டும் என்றெல்லாம் நினைப்பதற்கு மறந்து விடுகின்றோம். எங்களுடைய தேவை, எங்களுடைய குடும்பம், வேலை முடிந்து விட்டது, நாங்கள் எங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருப்போம் என்பதுதான் எங்களுடைய இன்றைய கால நோக்காக இருக்கின்றது. அவை முடிந்த வரைக்கும் நாங்கள் அதனை மாற்றிக்கொள்ள வேண்டும். எங்களுடைய சமூகத்தில் ஒன்றித்து வாழ வேண்டும், உறவுகளை பேண வேண்டும், ஒற்றுமையாக செயற்பட வேண்டும். எங்களுக்கு ஒரு விடயம் தேவை என்று சொன்னால் மற்றவர்கள் மத்தியில் கலந்துரையாடி ஒரு ஜனநாயக அடிப்படையில் நாங்கள் உதவிகளை பெற்றுக் கொள்கின்ற போது அது எல்லோர் மத்தியிலும் நாங்கள் முன்னுதாரணமாக வாழ்வதற்கு வழிவகுக்கும். அது மாத்திரமல்லாமல் ஒரு பிரச்சனை என்று சொன்னால் சமூகமே எங்களுக்காக கூடி வரும் என்றுதான் சொல்ல வேண்டும். தனிப்பட்ட ஒரு முடிவெடுத்துவிட்டு அதனால் வருகின்ற விளைவுகளை நாங்கள் மாத்திரமே சமாளிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் ஒரு சமூக ஒற்றுமையோடு ஒரு முடிவு எடுக்கின்ற போது அதனால் வருகின்ற விளைவுகளுக்கு, அதனால் எங்களுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்பட்டால் கூட அந்த சமூகமே ஒன்றித்து எங்களை ஒரு சரியான பாதையை நோக்கி நடத்துவதாக இருக்கின்றது. ஆகவே முடிந்த வரைக்கும் இந்த கூட்டுறவு சங்கங்களை நாங்கள் வளர்த்தெடுப்போம். திரும்பவும் மீளவும் வந்து அவற்றிற்கு நாங்கள் ஒரு சரியான ஒரு மதிப்பு கொடுத்து அதற்கேற்ற வகையில் நாங்கள் வாழ்கின்ற போது வந்து நல்ல பல விடயங்களை பெற்றுக் கொள்ளுகின்ற அதே வேளை வந்து நல்ல நல்ல விடயங்களையும் அடைந்து கொள்ள முடியும். எங்களுடைய எதிர்கால சந்ததியினரும் சரியாக வழிகாட்ட முடியும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்றென்றும் அன்புடன் கலைஞர் சத்யகுமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.